ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. எல்லாத்துக்கும் காலை குட் மார்னிங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? டீ காஃபி சாப்பிட்ற நேரம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எந்திரிச்சிருப்பீங்க, டீ காஃபி சாப்பிட்டுட்ருப்பீங்க. நான் சின்ன ஒரு இது சொல்ல போகிறேங்க. அந்த இது என்னங்கிறது லாஸ்ட்டில் சொல்கிறேங்க. தயவு செஞ்சு எனக்கு வந்த நிலமை யாருக்குமே வரக்கூடாதுங்க. எங்கள் அப்பா அம்மா எம்பிட்டோ கெஞ்சி கேட்டாங்க. நான் தான் கேட்காம விட்டுட்டேங்க. படிக்க சொன்னாங்க. விவரம் தெரிய முடியல படித்தேங்க. தமிழ் நல்லா படிப்பேங்க. இங்கிலீஷ் நம்மட்டுக்காக தெரியாதுங்க. ஆனால் இங்கிலீஷ் நாலேஜ் இருக்குது. ஆனால் எழுத படிக்க மட்டுக்கும் தெரியாதுங்க. சொல்கிறது மட்டுக்கும் புரியுங்க. தமிழ் எழுதவும் செய்வேன், படிக்கவும் செய்வேங்க. தமிழ் மட்டும்தாங்க நல்லா வரும். அப்போவே எங்கள் அப்பா அம்மா சொல்கிறது கேட்டு நடந்திருந்தா எனக்கு இந்த நிலமை வந்திருக்காதுங்க. யூடியூப் ஆரம்பித்தது வந்து ஒருத்தர் சென்னையில் இருக்காங்க. என் ஃப்ரெண்டு மூலியமாக தாங்க ஆரம்பித்தேன். அவங்க வந்துட்டு கஷ்டப்படுற ஏதோ ஒரு உனக்கு ஒரு இது வரும், ரெண்டாவது வீட்டுக்குள்ளேயே இருக்கிற உனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும், நாலு பேர்த்தோட பேச வைக்க உனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும், ஏதோ வீட்டில் இருக்கிறதுக்கு ஏதோ உனக்கு ஒரு இது வரும், சின்ன ஒரு இன்கம் மாதிரி ஏதோ ஒன்று வரும் உனக்கு, சும்மா இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று வரும், நீ தான் வெளியே வேலைக்கும் போகிறதில்ல, வெளியே வேலைக்கு நம்ம போய் போய் இந்த இதில் போய் நம்ம வேலையும் பார்க்க முடியாது, உடம்பு வச்சுக்கிட்டு எதுவும் பண்ணவும் முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க யூடியூப் நானும் ஆரம்பிச்சிருக்கேன், நீயும் ஆரம்பின்னு சொல்லி சொ அவங்க தான் எல்லாமே இது பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. நான் குறை சொல்லல. அது மாதிரி சேனலை ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ அவங்க ஒரு ஃபங்க்ஷனில் இருக்கிறாங்க. இல்லாட்டி இந்த இம்புட்டு தூரம் வந்திருக்காதுங்க. அதாவது எனக்கு சாஸில் வந்து ஏதோ ஒரு கார்பேட் ஆயிடுச்சுங்க. கார்பேட்னால் என்னன்னு எனக்கு தெரியாதுங்க. நியூஸ் போகாமையே இருந்துச்சு. அப்புறம் என்ன அங்கே தம்பி தான் சொன்னான், மெசேஜ் எனக்கு வந்திருக்குதுமா, இது மாதிரி கொஞ்சம் நம்ம சேனல் கார்பேட் விழுந்துருக்குது அப்படின்னு சொல்லி. இதே நான் நாலு எழுத்து இங்கிலீஷ் நல்லா விதமாக படிச்சிருந்தேன்னா என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருக்குங்க, எப்படி க்யூர் பண்ணணுன்னு தெரிஞ்சிருக்குங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு சாத்தியமாகுதுன்னு தெரியலைங்க. அதனால் நான் ப படிக்க வேண்டிய வயசில் நல்லா படிக்கணுங்க, வைக்கணுங்க. அந்த ஏஜ் விட்டுட்டோம்னா அப்புறம் பின்னாடி ஃபீல் பண்ணி, இப்போ நான் ஃபீல் பண்ணுற மாதிரி பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. அதனால் தயவு செஞ்சு படிக்கிறதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. படிக்காமல் அப்போ அசால்ட்டாக இருந்துட்டு அப்புறம் பின்னாடி நம்ம தாங்க கஷ்டப்படணும். இது என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். உங்களை யாரும் நான் மோட்டிவாக நான் சொல்லலைங்க. இப்போ நான் படுறேன் பாருங்கள் கஷ்டம் நஷ்டம், அது அந்த மோட்டிவ் தாங்க நான் சொல்கிறேன். வேறு யாரையும் நான் ஒன்றும் சொல்லலைங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பட்டு இருக்கிறான், அவனோட பேசுகிறான், டைம் பாஸ் ஆகுது. தம்பி வேலைக்கு போகிறான், நானும் வீட்டில் வேலை பார்க்குறேன். மிச்ச நேரமெல்லாம் சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கிறேன். அதனால் நமக்கு ஏதோ ஒரு இன்கம்மு, ஏதோ ஒரு இது உங்களோட பேசினா மனசுக்கு ஒரு ஆறுதல். இன்கம் செக்ரட்டரி தான் ஃபஸ்ட்டு உங்களோட பேசினா ஏதோ ஒரு ஆறுதல் கிடைக்கும் தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இன்கம்மு இன்கம்காக ஒரு சேனல் நான் ஓப்பன் பண்ணல. அதாவது ஒரு பழக்க வழக்கம் வரும், நாலு பேர் நமக்கு நான் சொந்த பந்தம் கிடைப்பாங்க அப்படின்ட்டு தான் நான் வந்தேங்க. இன்றைக்கி நம்ம சேனல் இந்த நிலைமைக்கு ஆயிடுச்சிங்க. ஆனால் இது எப்படி சால்வ் பண்ணுறது என்னங்கிறது எனக்கு தெரியலைங்க. மன குழப்பத்தில் தான் இருக்கிறேன். எல்லாம் நல்லதே நடக்கும். எது எதையோ ஃபேஸ் பண்ண இதையுமா நான் ஃபேஸ் பண்ண மாட்டேன். என்ன அப்பா அம்மா இருந்தாங்கன்னா நான் இந்த இதுக்கே வந்திருக்க மாட்டேங்க. அவங்க விட்டுருக்க மாட்டாங்க. வேணுங்கிறது காலையில் போதுங்கிறது பொருள் அந்தளவுக்கு தாங்க வச்சுருந்தாங்க என்னைய. அவங்க இல்லாதனால எங்கள் வாழ்க்கையில் என்னென்னமோ நடந்துருச்சுங்க. அதெல்லாம் சொன்னால் பெரிய கதையாகும். இன்னொரு நாளைக்கு நான் சொல்கிறேங்க. இப்போதைக்கு சிம்பிளாக தாங்க நான் சொல்கிறேன். படிக்க வேண்டிய வயசில் நல்லா படிங்க. அப்பா அம்மாவோட நல்லா சந்தோஷமாக இருங்க. அவங்க சொல்கிற அறிவுரை நல்லா கேட்டுக்கோங்க. ஏன்னா எனக்கு சொன்னாங்க, அவங்க படியை தான் நான் நடந்தேன். எந்த இதுவும் நான் நடக்கலை. அவங்க என்ன சொன்னாங்களோ அதை கேட்டு தான் நடந்தேன். ஆனால் ஒரே ஒரு மிஸ்டேக் மட்டும் பண்ணிட்டேன். என்னென்னா நான் படிக்காமல் விட்டது தான். படி ப படிச்சிருந்தேன்னா நான் இன்னும் இங்கிலீஷ் நாலேஜு நல்லா தெரிஞ்சிருக்கும். இன்னும் இதோட நல்லா இருந்திருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப எனக்கு கவலையாக இருக்குது. எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி பார்ப்போம், என்ன நடந்தாலும் ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். எம்பிட்டோ ஃபேஸ் பண்ணிட்டோம், இது ஃபேஸ் பண்ண மாட்டோமா? பார்த்துக்குவோம். அதாங்க மனசே ஒன்றும் சரியில்லை. சரி பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு தெரியல, பார்ப்போங்க. பாய்ங்க. வீடியோ லென்த்தாக போயிடுச்சு. நெக்ஸ்ட் இதில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறையா பேச வேண்டியது இருக்குதுங்க. பேசுவோங்க, பைய பைய பேசுவோங்க. யார்கிட்ட சொல்ல போகிறேன்? உங்ககிட்ட தானே சொல்ல போகிறேன். நீங்கள் தானே என் சொந்த பந்தம். மறக்காமல் உங்கள் சேனல் லைக் மட்டும் பண்ணிடுங்க. பாய்ங்க.